Very good. நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தலதான் தலதான் உல அஜித்தே.
வெரி குட், நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிஜிஎம்ஸ்ல இருந்து songs, action, everything is so nice. ரியலிஸ்டிக்காக இருந்தது பார்க்கறதுக்கு. Nothing in particular, it's just about story of hero and heroine. It's good.
சூப்பரா இருந்துச்சு. தல மாசா நடிச்சாரு. So very happy.
ஆ, படம் நல்லா இருக்கு.
முழுக்க முழுக்க மயில் திருமணி தானே. தலைக்கு ஒரு மாஸ் என்ட்ரி.
படம் சூப்பரா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
தலதான் தலதான் கடவுளே அஜித்தே.
ராஜா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.